வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மீனவனில் ஒருவன். நண்பர்களே, இங்கே பார்த்தீங்கன்னா அந்த மீன்களை வெளிநாட்டில் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். அந்த மீனெல்லாம் எப்படி அந்த கட் பண்ணி க்ளீன் பண்ணி இந்த எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்காக எப்படி ரெடி பண்ணுறாங்க அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறோம் பாருங்கள். எவ்வளோ அழகாக கட் பண்ணிகிட்டு இருக்காரு பாருங்கள். அந்த அதோட பூவு, வயிற்று பகுதியில் இருக்கிற குடல், அதை எல்லாமே கட் பண்ணி இந்த மாதிரி எடுப்பாங்க. அந்த சிறகு, கொம்பு இதெல்லாம் எதுக்கு கட் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை வந்து இடத்த கொஞ்சம் மிச்சப்படுத்தும். அதனால் அந்த இடம் அதெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துட்டு மெயினாக வந்து வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த குடல், கரல் இதெல்லாம் வந்து எல்லாமே எடுத்தது அந்த நம்ம தலைப்பகுதியில் இருக்கிற பூவெல்லாம் எடுத்தோம்னா அந்த மீன் வந்து ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி எல்லாம் எடுத்து கட் பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள். இதுக்கப்புறம் எல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் தான் அந்த ஃப்ரீசரில் எல்லாம் வச்சு வெளிநாட்டிலலாம் அனுப்புவாங்க. இந்த மாதிரி நீங்கள் பெரிய மீன்களெல்லாம் கட் பண்ணுறத நேரடியாக பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். இது எந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற தேங்காய்பட்டினம் ஹார்பரில் தான் இந்த வேலை நடந்துகிட்டு இருக்குது. இந்த ஹார்பரில் வந்தீங்கன்னா பலதரப்பட்ட மீன்களை பார்க்கலாம். சின்ன சின்ன மீன்களை வந்து வெரைட்டி வெரைட்டியாக பார்க்கலாம். அந்த மாதிரி பெரிய மீன்களையும் எவ்வளோ வெரைட்டியாக பார்க்க முடியுமோ அவ்வளோ வெரைட்டியாக நம்ம இந்த ஹார்பருக்கு வந்தால் பார்க்கலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டெய்லி கடலில் போயிட்டு வரதுலேருந்து ஒரு நாள் ரெண்டு நாள் கடலில் தங்கியிருந்து மீன் பிடிக்கிறதுலேருந்து அந்த இதுலேயே பல வெரைட்டியில் மீன் பிடிப்பாங்க. அது இல்லாமல் பத்து பதினஞ்சு நாள் பத்து பதினஞ்சு நாள்ல இருந்து முப்பது முப்பத்தஞ்சு நாள் வரைக்கும் கடலில் தங்கியிருந்து இவ்வளோ இதாக மீன்கள்லாம் நாங்கள் கொண்டு வருவோம். நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான மீன்கள்லாம் இங்கே உங்களுக்கு பார்க்காத நிறைய மீன்களை இங்கே வந்தால் பார்க்க முடியும். அவ்வளோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா எவ்வளோ அழகாக அவர் தனியாகவே இவ்வளோ பெரிய மீன், இந்த ஒரு இந்த மீனை எடை போட்டாங்க, நூற்றி அறுபது கிலோ இருந்தது. இந்த ஒரு மீனையே ஒரு தனியாக வந்து எல்லாம் கட் பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள். இது வந்து இதுதான் மெயின் இடத்துல இப்போ தான் வந்தாங்க, இந்த வயிற்றில் இருக்கிற இதெல்லாம் எடுக்கிறதுக்கு. நேரமே சொன்ன மாதிரி இந்த வயிற்றில் இருக்கிறது தான் மெயின். இந்த வயிற்றில் இருக்கிறதையும் கழுத்தில் இருந்த அந்த பூவும் தான் மெயின். அதை தான் கண்டிப்பாக எடுத்து க்ளீன் பண்ணி ஆகணும். இதை எடுத்து க்ளீன் பண்ணால் தான் அந்த வெளிநாட்டிலலாம் போகிறதுனால அது வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அதுக்காக தான் இது எல்லாமே எடுத்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். இந்த ஹார்பரை பற்றின ஒரு ஃபுல் வீடியோவே நம்ம யூடியூப் சேனலில் நான் வந்து அப்லோட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த வீடியோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இந்த ஹார்பரில் எவ்வளோ பேர் வேலை பார்க்குறாங்க, விடிய காலையிலேயே எவ்வளோ பரபரப்பாக இருக்கும், எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்ற ஃபுல் வீடியோவை நம்ம சேனலில் நான் அப்லோட் பண்ணி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா போய் பாருங்கள். அது இல்லாமல் இந்த வீடியோ பற்றின உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இனிமேல் உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். பாருங்கள், எவ்வளோ அழகாக க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு பாருங்கள். எல்லாமே எடுத்து க்ளீன் பண்ணியாச்சு. இதை லைட்டாக கழுவி இனிமேல் இந்த இந்த மீனை வந்து ரெண்டாக கட் பண்ணி எடுத்து ஃப்ரீசரில் வைப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி அன்பர்களே.